ஏழு கடாரம் திரவியமோ இன்பமோடு இருக்குதப்பா. அந்த நல்ல திரவியத்தை கல்வன் கொண்டு போகாமல் காவல் காத்து தந்தையானா உனக்கு வருடம் ஒரு தடவை, வருடத்தில ஒரு தடவை உனக்கு நான் கொடை போட்டு தாரேன் அப்பா.
வருடத்தில ஒரு தடவை நான் கொடை போட்டு.
அப்பா பச்சாத்தி மாடசாமி,
ஏ மாடசாமி,
என் வாசல்லே நீ கொலுவிருந்தையானா வருஷம் ஒரு தடவை உனக்கு நான் கொடை போட்டு ஊட்டு போட்டு தாரேனா.
அம்மா உனக்கு ஊட்டு போட்டு கொடை போட்டு தாரேன் ஐயா.
அம்மா பகவதி, கைலாசத்துல நான் நிறைய ஊட்டு வாங்கி சாப்பிட்டுட்டேன்.
யாத்தா நான் பச்சாத்தி மாடசாமி பேர் வைக்கிட்டேன்.
இந்த பச்சாத்தி மாடசாமி ஆகிய மாயாண்டிக்கு உன் வாசல்லே நான் கல்வன் கொண்டு போகாமல் காவல் செய்து வர வேண்டுமே.
அம்மா
ஆனா அம்மா நான் கேட்கும் இடத்தில் எனக்கு நிலையம் போட்டு நீ தர வேணும் அம்மா.
வரணுமண்ணா என் மகனே பச்சாத்தி மாடசாமி.
அம்மா அம்மா பகவதிய
ஏ
உன்னுடைய வாசலில
ஏ
கொலுவிருக்க வேணுமானா கைலாசத்தில் ஊட்டு வாங்கி கடவுளிடம் வரங்கள் பெற்ற இந்த பச்சாத்தி மாடனுக்கு எனக்கு 21 இடம் அதிலே 21 நிலையம் வேணும்.
ஏ வாங்கே மாடனுக்கு
அம்மா தேரடியில் ஒரு நிலையம், தேரடியில்
ஒரு நலாயா
எனக்கு திரவியத்தில் ஒரு நிலையம். ஓட் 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 அப்படியே
ஏ பச்சாத்தி மாடா, பச்சாத்தி மாடனுக்கு
எம்மா கோபுரத்தில் ஒரு நிலையம், கொடி மரத்தில ஒரு நிலையம், நாலு வாசலுக்கு ஒரு நிலையம், நாளை கிணத்தில ஒரு நிலையம். உனக்கு வேலை நல்ல வேலை ஐயா.
ஐயா வேலையா பச்சாத்தி மாடா
ஏ பச்சாத்தி மாடன் விளையாட உனக்கு சமயம் ஐயா.
ஐயா ஏ வேலையா
ஐயா பொலைய நடைத்த சிமிழதையில
எமளரில
நீ பச்சையாரே பக்கத்தில
பக்கத்தில
அமர்ந்த வேற ஐயா பச்சாத்தி மாடன்
பச்சாத்தி மாடா
ஆடி வாரார் பாடி வாரார், ஏ பாடி வாரார் ஐயா ஆதாளி போட்டு வாரார்.
பாடி வாரா பாடி வாரா ஏ போட்டு வாரா.
ஓய் பாடி வாரார்.
ஆதாளே
ஐயா ஓடி வாரார் ஆடி வாரார்.
ஆடி வாரா
நீ கழுதிர்த்தாம் பெட்டி பக்கத்தில
பக்கத்தில
பேய்ப்பாறையில் கொலுவிருந்த பேச்சு மகன் பச்சாத்தி மாடன் ஆடுதாரே பாடுதாரே
குலவிருந்தா பச்சாத்தி மாடா பாடுவாரா
ஆதாளி போடுவாரா. நீ பச்சையாற்றிலே கொலுவிருக்க
போடுவாரா குலவிருந்தா
துப்பாக்குடி வாழ்ந்து வரும்
வாழ்ந்து வாராய்
இந்திரகுல மக்கள் எல்லாம் சம்பு கொங்காணி செய்வதற்கு
மக்களோடைய செய்வதற்கேயா
சம்பு தட்டை வெட்டுவதற்கு
அறுப்பதற்கேயா
பச்சையாத்துக்கு வாராரே.
வேத்த வாராரா
8 நாளா தங்கியிருந்து
தங்கி இருந்தியா ஏ அறுப்பாளா அறுப்பாரா
சம்பு தட்டை எல்லாம் வெட்டி எல்லோ ஐயா அறுத்து அங்கே கட்டு கட்டிய இந்த பச்சாத்தி மாடம் கொலுவிருந்த
கெட்டு கட்டியா கொலவிருந்தா
பச்சையாறு பக்கத்தில அண்ணாகாரம் தானே செய்து
ஏ பக்கத்திலா தானே பொங்கி
அருந்தி வரும் வேளையில அங்க எச்சிப்படுத்திய காரணத்தால் கோபம் கொண்டாரே பச்சாத்தி மாடன்.
வேளையிலா காரணத்தால பச்சாத்தி மாடா
இவர்களோடு போகணுமா நம்ம போகணுமா இப்ப யாக பூச வாங்கணுமா?
போகணுமா போகணுமா வாங்கணுமா ஏ போகணுமா
அந்த துப்பாக்குடி மக்களோடு
மக்களோடு
இந்திரகுல மக்களுக்கு ஐயா பின்தொடர்ந்து வாராரே.
மக்களோடு
துப்பாக்குடி வந்தல்லவா எட்டோட 8 நாளா அட்டகாசம் செய்வாரா ஆதாளி போடுவாரா.
வந்தல்லவா 8 நாளா செய்வாரா போடுவாரா
அதை அறிந்த மக்களெல்லாம் கோடாங்கியை கொண்டு வந்து
மக்கள் எல்லாம் கொண்டு வந்து
கோடாங்கி அடித்து குறிகேட்க எங்க பச்சாத்தி மாடன் அருளாகிய நம் பியாயும் இல்ல பிசாசு இல்ல இந்த இந்திரகுல மக்கள் எல்லாம் கம்பு தட்ட வெட்ட வாரார்.
குறிக அருளாகிய ஏ மக்கள் எல்லாம் வெட்ட வரா
ஏ கொம்ப மாடேன் கொடி மாடே கொடி மாட சாமி ஐயா ஆடுவாரம் பாடுவாராம் ஆதாளி போடுவாராம்.
கொடிமாடா ஏ ஓ ஏ
ஏ பச்சாத்தி மாடனோடு இங்க கொடி மாடன் கும்ப மாடேன் உச்சியில குல்லாவா ஏய் உல்லாச கால்நடையா தலையில் ஒரு குல்லாவா தாமரக்க மணி அழகா கொடி மாட சாமிக்குத்தான் பட்டு கச்ச பவள கச்ச ஒட்டு கச்ச செல்லடமா ஏ உச்சியில குல்லாவா எங்க பச்சாத்தி மாடனோடு கொம்ப மாடன் கொடி மாடு சாம நடு சாமத்தில சரி சாம நேரத்தில ஐயா ஆடி வாரார் பாடி வாரார் ஆவாளி போட்டு வாரார் கொடி மாட சாமியோடு வாராரு பச்சாத்தி மாட தாயான பேச்சி அம்மா சக்தி கொண்ட இசக்கியவா தாயும் மகனுமாக வளைந்த நாடார் பெட்டியிலே முள்ளோடு முரசோடு ஏ விளையாடி வாராரே.
ஏ ஏ கொம்பமாடா ஏ கொடிமாடா
கொடி மாட சாமி ஐயா கொட்டு மேல முழக்கத்தோடு புலவை போட்டு வருவாரா உங்களுக்கு உச்சியில குல்லாவா ஏ வாராரே கொடிமாடே உனக்கு உல்லாச கால்நடையா பச்சாத்தி மாடனோடு வாராரே கொடிமாடே. ஏ கும்ப மாட சாமியோடு கட்ட பேச்சு நெட்ட பேச்சு காட்டுவான பேச்சியவா என் தாயான இசக்கியம்மா பேச்சியோடு பச்சாத்தி மாட தாயும் மகனுமாக ஆடி வாரார் பாடி வாரார் ஆளாளி ஓட்டு வாரார்.
ஏ கொடிமாடா
ஏ உச்சியில குல்லாவா உங்க கொம்ப மாடன் கொடி மாடு உல்லாச கால்நடையா தலையில் ஒரு குல்லாவா தாமரக்க மணி அழகா பட்டு கச்ச பவள கச்ச ஏ ஒட்டு கச்ச சல்லடமா இப்படி துப்பாக்குடி ஊருக்குள்ள ஒரு கொலுவிருக்கும் நேரத்திலே பலி தீர்த்தம்பட்டியிலே இந்திரகுல பெண்கள் எல்லாம் துப்பாக்குடி ஊருக்குத்தான் ஏ நாத்துப்பறி நடுவைக்குத்தான் வருகிற வேளையிலே அவர்களோடு வாராரு. என் தாயான இசக்கியம்மா ஏ செங்காட்டி நீலியவா செட்டி வழி மறித்தவளே பாப்பான பலி முடிக்க படுகநல்லூர் பிறந்தவளே ஏ பலி கொண்ட இசக்கியம்மா அவ கள்ளி கொப்ப வடிப்பாளாம் அவ கக்கத்தில எடுக்குவாளாம் கொடிக்களிய வடிப்பாளாம் குழந்தையாக எடுக்குவாளாம். என் தாயான பேச்சியோடு ஏ வாராள இசக்கியம்மா இங்க பச்சாத்தி மாடனோடு ஏ கொண்ட மாடன் கொடி மாடன் உனக்கு ஆன பந்த ஒரு கையில அழுக்கு தடி ஒரு கையில ஏய் வீரப்பந்த ஒரு கையில வீச்சருவா ஒரு கையில ஏ தாயான இசக்கியம்மா ஆடுதாள பாடுதாளே ஏன் ஆளாளி போடுவாளாம்.
பந்த ஒரு கையிலா
அம்மையப்ப வாசலில ஏன் அன்று ஒரு நாளையிலே சிவகாமி தாசி பெற்ற செல்ல மக இசக்கியவா சோழ தேசம் அழித்தவளே என் ஆனந்தன் செட்டியத்தான் பழி முடித்த இசக்கியவா அவ ஆடி வாரா பாடி வாரா ஆதாளி போட்டு வாரா. என் தாயான இசக்கியம்மா சக்தி கொண்ட பேச்சியவா பச்சாத்தி மாட சுவாமி ஏ கொம்ப மாடன் கொடி மாடா உனக்கு உச்சியில குல்லாவா ஏ கொடி மாட சாமிக்குத்தான் உல்லாச கால்நடையா தலையில் ஒரு குல்லாவா தாமரக்க மணி அழகா ஏ கொடி மாட சாமிக்குத்தான் பட்டு கச்ச பவள கச்ச பச்சாத்தி மாட சுவாமி உனக்கு ஒட்டு கச்ச சல்லடமா ஏ கொம்ப மாட சாமியோடு உச்சியில குல்லாவா தாயான பேச்சியம்மா சக்தி கொண்ட சக்கியவா ஏ செவ்வார காரியவா அம்மையப்ப வாசலில நீ நாட்டியமும் ஆடியவா சிவகாமி தாசி பெற்ற ஏ லட்சுமி தாசியான என் தாயான இசக்கியோடு வாராளே பேச்சியம்மா அவ ஈர பிள்ளை கையில் எடுப்பா எடுத்து முத்தம் கொடுப்பாளா சீல பிள்ளை கையில் எடுப்பா சேர்த்து முத்தம் கொடுப்பாளே.
ஏ கொடிமாடா
ஏ சக்தி கொண்ட இசக்கியம்மா சுரவு பிள்ளை எடுப்பாளா தொட்டில் பிள்ளை கேட்பாளா. என் தாயான இசக்கியோடு பச்சாத்தி மாடசாமி ஏ கொம்ப மாடன் கொடி மாடன் உனக்கு 5 மணி வல்லையம்மா அழகுக்கு ஒரு சல்லடமா 7 மணி வல்லையம்மா ஏ இடுப்புக்கு ஒரு சல்லடமா உனக்கு மாயான தன்னாதில ஏ பச்சாத்தி மாடனுக்கு மாண்டவன வேகுதப்பா தில்லைவன களமதிலே சித்தவன வேகுதப்பா இடுகாடு தன்னாதில இறந்தவன வேகுதையா உனக்கு கட்டையில பிணமேறேந்து எங்க பச்சாத்தி மாடனோடு ஏ கொம்பா மாடன் கொடி மாடன் ஐயா செத்த வேணம் வேகுதப்பா ஏ இடுகாடு தன்னாதில உனக்கு இறந்த வேணமும் வேகுதையா ஏ தில்லைவன களமதிலே ஐயா செத்த வேணமும் வேகுதையா உனக்கு கட்டையில பிணமிருந்து ஏ கருகி பிணமும் வேகுதப்பா உனக்கு மூட்டத்திலே பிணமிருந்து ஏ மூன்று பிணமும் வேகுதப்பா உனக்கு சந்தேன கட்டையில சவையிருந்து வேகுதையா இங்க பச்சாத்தி மாடனுக்கு கட்டையிலே பிணமிருந்து கருகி பிணமும் வேகும் போது ஏ கும்ப மாடன் கொடி மாடன் இங்க பச்சாத்தி மாடனுக்கு.
உனக்கு ஆண்டதோறு பிணங்கள் எல்லாம் ஏ மல்லிகப்பு வாசம் ஐயா இந்த கொடி மாட சாமியோடு ஏ வாராரு கும்ப மாடு ஆடுவாரம் பாடுவாரா ஆதாரி போடுவாரா கச்ச நல்லா வரைஞ்சு கட்டி கருங்கச்ச சுங்கிலிட்டு கட்டி நல்லா வரைஞ்சு கட்டி தாமரக்க சுங்கிலிட்டு ஏ கொடி மாட சாமி ஐயா கோலக்கார கும்பமாறு என் தாயான இசக்கி அம்மா என் ஆடி வார பாடி வாரா இவன் ஆதாளி போட்டு வாரா ஏ பழுகநல்லூர் தன்னாதியிலே நீ பழி வாங்கும் தெய்வமாக உன்னை பழி முடித்த பாப்பான நீ பழிக்கு பழி வாங்கியவா என் அம்மையப்ப வாசலிலே பரத நாட்டியம்மா ஆடுவாளே. என் தாயானே சகியம்மா கள்ளி கொப்ப கையில் எடுப்பா கை குழந்தை எடுக்குவாளாம் கொடி கல்லிய எடுப்பாளாம் குழந்தையாக எடுக்குவாளாம். ஏ கண்ணாடி கருவளையல் உன் கண்ணுக்கு மைதீட்டி கருவளையில் கையில் பூட்டி என் தாயான இசக்கியம்மா ஆடிவாரா பாடிவாரா ஆதாளி போட்டு வாரா.
செங்காட்டு நீரு
இவ செங்காட்டு நீலியவா சிட்டி வழி வலித்தவளே உன் கண்ணாடி கருவளையல் ஏ கைக்கு மை கேப்பா. என் தாயான இசக்கியம்மா என் செவ்வாட காரியவா சில பிள்ளை கையில் எடுப்பா சேர்த்து முத்தம் கொடுப்பாளே உன் மஞ்சளோடு கேப்பாளா என் சாந்தொழுக புணு ஒழுக சவ்வாது வேத்தொழுக அங்காள இசக்கியம்மா அவ பிள்ளை இல்லா மக்களுக்கு என் பிள்ளை வரம் கொடுப்பவளே மதலை இல்லா மக்களுக்கு மதலை வரம் கொடுப்பாளா.
ஒட்டளவும் ஒட்டளவும்
ஏ குழந்தை இல்லா மக்களுக்கு குழந்தை வரம் கொடுப்பாளே தொட்டில் பிள்ளை கேப்பாளா சொல்லி வரம் கொடுப்பாளா. என் துடி கொண்ட இசக்கியம்மா என் ஆதியில நீலியாக லட்சுமியா நீலி என்றும் நீதி உள்ள இசக்கி என்றும் ஏ பழுகநல்லூர் தன்னாதியில என் அம்மையப்ப வாசலிலே அவதாரம் செய்தவளே நீ பழுகநல்லூர் இசக்கியம்மா. ஏ முப்பந்தல் தன்னாதியில உனக்கு முப்பந்தல் இசக்கியாக பிளவக்கல்லு தன்னாதியில பிளவக்கல்லு இசக்கியாக பேய்ப்பாற தன்னாதியில பேய்ப்பாற இசக்கியாக என் தாயான இசக்கியம்மா என் 1008 சர்வக்காரி இவ ஆங்கார ரூபக்காரி என் அப்புச்ச அழகு மஞ்சேன முகமழகு கரும்பு கலகலங்க கைவளையல் ஓசையிட வாராள சக்கியம்மா என் தாயான பேச்சியவா ஏ கட்ட பேச்சு நெட்ட பேச்சு காட்டுவான பேச்சியம்மா புலிப்பிள்ளைய விடுங்குவாளே பேயோட பேயாக பேய் பாறை சக்கியோடு என் தாயான பேச்சியம்மா பேயாட்டம் போடுதாள. அதுக்கு வீரப்பெல்லாம் விரிசடையா விரித்தாடும் தலைமுடியா அஞ்சு சட குஞ்சி வர அழகு சட மின்னி வர சக்தி கொண்ட பேச்சியோடு ஏ கொடி மாட சாமி ஐயா உனக்கு உச்சியில குல்லாவா ஏ கொடி மாடா உல்லாச கால்நடையா தலையில் ஒரு குல்லாவா தாமரக்க மணி அழகா ஏ பட்டு கச்ச பவள கச்ச ஒட்டு கச்ச செல்ல இடமா எங்க பச்சை ஆத்தி மாடனோடு ஏ வாராரே கொடி மாடே ஏ கொடி மாடன் கொம்ப மாடே ஐயா ஆன பந்தம் கொளுத்துவாரா ஆதாளி போடுவாரா வீரப்பந்தம் கொளுத்துவாரா விளையாடி வாராரு ஆடி வாரார் பாடி வாரார் ஆதாளி போட்டு வாரார் ஓடி வாரார் ஆடி வாரார் ஊழ சத்தம் போடுவாரா ஏ உச்சியில குல்லாவா உல்லாச கால்நடையா தலையில் ஒரு குல்லாவா தாமரக்கமணி அழகா ஏ கொடி மாட சாமிக்குத்தான் ஏ கொம்ப மாடன் கொடி மாடன் ஏ பச்சை அத்தி மாடனுக்கு உனக்கு எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்கலம்பு செல்லிடமா தூக்கி வைக்கும் கால்களுக்கு ஏ பிச்சை பூ செல்லிடமா பின்னி வைக்கும் கால்களுக்கு பிச்சை பூ செல்லிடமா செல்லடமா குல்லாவா தாமரக்கமணி அழகா ஐயா முன்புறத்து சுங்கலில மோகினி ஆச்சரமா பின்புறத்து சுங்கலில பிரம்மதேவாச்சரமா வலதுபுற சுங்கலில வைரவாச்சரமா கொடி மாடன் கொம்ப மாடன் பச்சாத்தி மாடனுக்கு எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்கெலும்பு செல்ல இடமா தூக்கி வைக்கும் கால்களுக்கு உச்சி பூச்சல்ல இடமா ஐயா பின்னி வைக்கும் கால்களுக்கு
ஏ மாடசாமி வாடியா வாடியா. யா பிச்சை பூச்சலமா சல்லடமா கால்களுக்கு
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 உச்சி பூ செல்ல இடமா.
கால்களுக்கு உனக்கு சல்லடமா குல்லாவா பேச்சி மகன் சுடல ஐயா பச்சாத்தி மாட
ஏ
கொம்ப மாட கொடி மாடா கோரையடி கொம்ப மாடா கொம்பு ரெண்டும் விளக்கறியோ ஏ விளக்கறியோ கோரையடி கொடி மாடா உனக்கு விளக்கறியோ உனக்கு 5 மணி வல்லையமோ பச்சாத்தி மாடருக்கு 5 மணி வல்லையமா அறையில் ஒரே சல்லடமோ
7 மணி உனக்கு வல்லையம்மா ஏ கொடி மாடம் இடுப்புக்கு ஒரு சல்லையம்மா.
வல்லையமோ மாடா வல்லையமா
அங்கே கொட்டார கரையதில கொட்டார கரையதி தாயான பேச்சி அம்மா கத்தி கொண்ட பச்சாத்தி மாடே அம்மா அம்மா பகவதி உன்னுடைய வாசலில 21 நிலையம் அது 21 வினையினமா கொடுக்கணும்.
நிறைய வேணும்
உனக்கு தேரடியில் ஒரு நிலையம்,
லேலாயோ ஒரு லேலாயோ
திரவியத்தில் ஒரு நிலையம், ஊஞ்சலில ஒரு நிலையம்,
ஒரு லேலாயோ
கோபுரத்தில் ஒரு நிலையம், கொடி மரத்தில் ஒரு நிலையம், 4 வாசலுக்கு ஒரு நிலையம், ஆளை கிணற்றிலையும் ஒரு நிலையம், மடப்பொலையில் ஒரு நிலையம், மணி மண்டபத்தில் ஒரு நிலையம்,
ஒரு லேலாயோ ஒரு லேலாயோ ஓ ஏ லாயோ
ஈசான மூலையில இடுக்கு பில மூட்டரிகள் எனக்கு ஒரு நிலையம் வேணும்.
ஏ
அத்தனையும் தந்தையானா திரவியத்து பக்கத்தில, திரவியத்து பக்கத்தில அம்மா நான் கொலுவிருந்து வாரேன் அம்மா.
கொலவரந்து
அப்ப என் தாயாகிய பகவதி அம்மா
ஆமா சுவாமி.
அப்பா பச்சாத்தி மாடா, 21 இடத்திலே நான் உனக்கு நிலையம் தரணுமானா?
மடசாமி, ஆமா,
நீ மாயாணம் போய் மாண்டவனங்களை தின்று வந்தவன் அப்பா.
சுடுகாடு போல தெய்வம் தானே நீ.
அம்மாளுக்கு அதெல்லாம் பிடிக்காது.
என் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு.
நானே உன்னை கூப்பிட்டு என்னைக்கு வேட்டைக்கு அனுப்புகிறேனோ அது வரைக்கும் எனக்கு நடக்கும் பூசையத்தான் உனக்கு நடத்துவேன்.
ஆமா, ஏ மவனே பச்சாத்தி மாடா.
அப்படி சம்மதமானா உனக்கு நிலையம் தாரேன் அப்பா.
ஆமாப்பா,
அப்படியே ஆகட்டும் என்று என் தாயாகிய பகவதி வாசல்ல என் பச்சாத்தி மாடசாமி கொலுவிருக்க வருகின்றார்.
நிலை வாங்கி. ஆமா,
அதோடு பாடுநாமலுக்கு அன்பளிப்பு செய்த ஆதரித்த செல்ல சீமான்கள் அம்பை ஆலங்குளம் மெயின் ரோடு
இந்த சிறப்பான நேரத்துல யாரு? ஆமா, அம்பை ஆலங்குளம் மேல் ரோடு.
அனைத்து நடார்பட்டி
ஆமா, சரி, போஸ்ட்.
இடைகால் போஸ்ட் அம்பாசமுத்திரம் தாலுகா திருநெல்வேலி ஜில்லாவை சேர்ந்த இந்நகரத்திலே வாசகம் செய்யும் Sri Senthur Murugan silk and readymade ஜவுளிக்கடை
ஆமா, பாத்தம் செய்யும். ஆமா, O ready பண்ணா என்னது? ஓ சவளி கடை வச்சிருக்காவளா?
வைத்திருக்கக்கூடிய பாசத்திற்குரிய செல்ல சீமான்கள் இந்த அலங்கார பந்தல் சிங்கார மேடையிலே நாமளுக்கு அவ அக்கா வீட்டில் நம்ம தங்கி இருக்கோம்.
ஆமா, சிங்கார மேடையில. ஆமா
அதுக்குங்க
ஆமா ஆமா, உக்காந்து 3 நாளைக்கு நம்ம சொந்த வீடு அது.
வீடு 3 நாள் ஊருக்கு போறது வரைக்கும் நம்ம வீடு தான்.
ஆமா, எந்த கோயில் வேணாலும் அவ வீடு தான்.
தனி ரூம்பு பார்த்துக்கோங்க.
ஆமா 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 ஆமா
பாசத்தோட எங்க மாமா அப்பெல்லாம் சாயா வேணும் தாவோ, அப்படியே நீ மட்டும் சொகுசா இருந்துக்கிட்டேன்னு.
ஆமா, எங்கெல்லாம் பள்ளிக்கூடத்தை வர வச்சுட்டு. ஆமா, அப்படி
அப்படி அலங்கார பந்தல் சிங்கார மேடையில் நாமளை ஆதரிக்க வேண்டும் என்று தங்குவதற்கு இடமும் கொடுத்து நம்மளுக்கு வேலை வேலைக்கு காப்பி தான், தண்ணி தான், சாப்பாடு தான்.
ஓ அக்காவில் நம்ம இருக்க வைத்து கொடுத்து. ஆமா ஆமா ஆமா, சிலுக்கு வைத்திருக்கோம்.
அப்படி உபசரித்த செல்ல சீமான்கள் Sri Senthur Murugan silk and readymade வைத்திருக்கக்கூடிய கடைக்கு தான் மத்தியானம் போய் இருப்போமான்னு கேட்டேன்.
ஆமா ஆமா ஆமா, ரெடிமேட் சவுளி கடை. நம்ம அண்ணாச்சி. அப்படியா? ஓ கோயில் எடுத்துக்கிட்ட வேண்டியானே?
பாசத்தோட 4 மணிக்கு கடை போகலாம்.
ஆமா ஆமா ஆமா
நாமளுக்கு 101 லட்சம் ஒரு கோடியாக அள்ளித்தந்து ஆதரித்து உள்ளார்கள்.
ஆமா, சிறப்பித்துள்ளார்கள்.
அதோடு இந்திரகாளி சாஸ்தா பச்சாத்தி மாடசாமி கோவில் ஆடுங்குல கோமரத்தார்கள் ஐயா பி சண்முக நாடார் அவர்கள், எஸ் மகாலட்சுமி அன்னாருடைய அருந்தவை செல்வர் எஸ் ஆறுமுகம் அவர்களும், மருமகள் ஏ லதா அவர்களும், மகள் சரண்யா அன்னார்களுடைய அன்பு திரு கரத்தினாலும் இந்த அலங்கார பந்தல் சிங்கார மேடையிலே பாசத்தோடு நாமளுக்கு அலங்கார பந்தல் சிங்கார மேடையில் 101 ரூபாயை 101 லட்சமாக ஒரு கோடியாகவே அள்ளி தந்துள்ளார்கள்.
அப்புறமாக ஆமா சாஸ்தா. ஆமா, சரி, செல்வர். ஆமா, அவர்களும். சரி, கருத்தினாலையும் மேடையில மேடையில சிறப்போடு நம்மளை ஆதரித்து பணம் கொடுத்து பரிசளித்துள்ளார்கள்.
அன்னார்களுக்கு அப்புறமாக
யாரு?
அப்படியா?
அன்பும் பண்பும் பாசத்தோடு ஜி குணால் அவர்களும், மோ இசைக்கு ராஜா அவர்களும், எம் இசைக்கு ராஜா அவர்களும், பி ஜோஸ்வா அவர்களும், எம் ஆகாஷ் அவர்களும், பி சண்முக பாலன் அவர்களும், அதோடு மகி சஞ்சு அவர்களும், எஸ் மகி சஞ்சு, அதோடு பி உஷன் அவர்கள் அன்பு திரு கரத்தினாலேயும் இந்த அலங்கார பந்தல் சிங்கார மேடையில நாணயத்தோடு எங்களுக்கு நாணயமாக,
ஆமா. சரி. ஆமா. அவர்களா? ஆமா. சரி. அவர்களா? ஆமா. ஆமா. சரி. 25 லட்சம் ஆமா, அப்படியே நாணயமா கொண்டாந்து, ஆமா ஆமா ஆமா,
ஆமா, தங்க காசு 25 லட்சத்தை எங்களுக்கு அள்ளித்தந்து ஆதரித்துள்ளார்கள்.
சிறப்பித்துள்ளார்கள்.
அவர்களுடைய குடும்ப குல கோத்திரங்கள் எல்லாம் இதுவரைக்கும் எங்களுக்கு பணம் கொடுத்து பாராட்டிய சீமான்கள், பணம் கொடுத்தவர்களும் பணம் கொடுக்காதவர்களும், இனிமேல் எனக்கு பணம் கொடுக்கக்கூடியவர்களும் வாழ வேணும் சாமி, வளர வளர வேணும் வம்சம் என்றென்றைக்கும்.
ஆமா. சீமாங்களெல்லாம் குலகோத்திரம் எல்லாம் அவருடைய குலகோத்திரம் எல்லாம் வளர வேணும் வேணும், யா உயர வேணும். போட் போட் போட்.